Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி ஒரு aadivelli amman pariharam தான் பார்க்க போகிறோம். வெற்றிலையில் உங்கள் வேண்டுதலை எழுதி இப்படி வைத்தால் அம்மன் உடனே நிறைவேற்றுவாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இந்த மாதிரியான நாளில் நீங்கள் எக்காரணம் கொண்டு தவற விடாதீங்க. ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் செஞ்சு அம்மன்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சு பாருங்க. நிச்சயமாக அந்த வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றி தருவாள் அம்பாள். அப்படி ஒரு எளிய பரிகாரம் தான். ஒரே ஒரு வெற்றிலை, ஒரே ஒரு மஞ்சள் இருந்தால் போதும். நிச்சயமாக நீங்கள் என்ன எழுதி கேட்குறீங்களோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். இது வந்து குறிப்பாக திருமண தடை இருப்பவங்க திருமணம் நடக்கணும், கடன் தீர வேண்டும், வேலை கிடைக்கணும், வீடு வேண்டும், இந்த மாதிரி உங்களுடைய ஒரு பெரிய லட்சியம் நிறைவேறுவதற்கு, பெரிய ஆசை நிறைவேறுவதற்கு இதை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து நிறைவேறும். நிறைய பேர் வந்து எழுதி கேட்டு அவங்களுக்கு நடந்த ஒரு விஷயம், ஒரு பரிகாரம். அதனால் அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஆடி மூன்றாவது வெள்ளி வந்து வருகின்றது. சிறப்பான ஒரு வெள்ளிக்கிழமை. அன்றைய தினம் இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்டிலேயே தாராளமாக செய்யலாம். வீட்டில் வந்து நம்ம அம்பாள் படம் முன்னாடி செஞ்சாலே போதும். ஐந்து நிமிடம்தான் ஆகும். நிச்சயமாக ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். நீங்கள் என்ன எழுதி மனமாற மனமுருகி அம்பாள்கிட்ட கேட்குறீங்களோ அந்த அம்பாள் மனம் குளிர்ந்து அதை வந்து உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. இதற்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு வெற்றிலை, நல்ல ஒரு கிளிசல் இல்லாத இளம் வெற்றிலை வந்து எடுத்துக்கிறோங்க. ஒரு மஞ்சள், அந்த குளிக்கிற மஞ்சள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மஞ்சள் வந்து எடுத்துக்கிறோங்க. மஞ்சள் கிழங்கு ஒன்றே ஒன்று. அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு ஒரு மார்க்கரோ ஸ்கெட்சோ பேனாவோ எடுத்துக்கிறோங்க. கருப்பு நிறம் மட்டும் தவிர்த்து விட்டு வேறு எந்த நிறத்துலையாவது நீங்கள் வந்து எடுத்துக்கிறோங்க. இதில் வந்து இப்போ நீங்கள் உங்களுடைய என்ன ஆசையோ என்ன விருப்பமோ என்ன வந்து உங்களுக்கு நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதை வந்து எழுதணும். அது வந்து ஒரு பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் சரி, ரொம்ப வருஷமாக நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, அது குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, திருமணம் நடப்பதற்காக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நல்ல வேலைக்கு வந்து ட்ரை பண்ணுறீங்க, வெளிநாடு போவதற்கு ட்ரை பண்ணுறீங்க, எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணுறீங்க, ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஆசை ரொம்ப நாளாக இருக்கோ அதை வந்து இதில் எழுதுங்க. கடன் தீரணும், அந்த மாதிரி பிரச்சனை தீரணும்னு நம்ம எழுதிக்கிறலாம், ஒன்றும் தவறு கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை வருது, பிரிஞ்சிருக்கீங்க, மீண்டும் சேரணும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து எழுதலாம். உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை சுருக்கமாக நீங்கள் வந்து எழுதுங்க. எழுதும் பொழுது வெற்றிலை வந்து கிழிந்துடாமல் பார்த்து மெதுவாக நீங்கள் வந்து எழுதுங்க. பாருங்கள், கடன் தீர வேண்டும் அப்படின்னு ஒன்று எழுதியிருக்கு. இன்னொன்று, எனது மகளுக்கு விரைவில் திருமணம் நடக்கணும் அப்படின்னு எழுதியிருக்கு. இதில் வந்து உங்களுக்கு எந்த வரம் வேண்டுமோ அதை வந்து எழுதலாம். இரண்டு கோரிக்கையை கூட நீங்கள் தாராளமாக எழுதி வைக்கலாம். நிச்சயமாக அம்பாள் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க.
இந்த மாதிரி நீங்கள் எழுதிட்டு நல்லா ஒரு பிளேட்டில் இதை வச்சுட்டு நல்லா மனமாற வேண்டுங்க. அம்பாள் படத்திற்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கிறோங்க. வெள்ளிக்கிழமை எப்பொழுது வேண்டுமானாலும் இதை வந்து செய்யலாம். தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நல்லா மனமுருகி அம்மனை வந்து வேண்டிக்கிறங்க. ஏனோ தானோ ஏதோ செய்வோம் அப்படின்னு செய்யாதீங்க. இது வந்து கண் கண்டிப்பாக உங்களுக்கு இதில் என்ன எழுதுறீங்களோ அது நடக்கும். அதனால் அதை நம்பிக்கையோடு நம்ம எவ்வளோ வருஷமாக அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், அது நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அதை வந்து பக்தியோடு நீங்கள் வந்து எழுதி கேளுங்க. நிச்சயமாக அம்பாள் வந்து அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் எழுதின வெற்றிலையில் இந்த மஞ்சள் கிழங்கு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சளை வச்சு அப்படியே சுருட்டி ஒரு மஞ்சள் நிற நூலால் அதை வந்து கட்டிடுங்க. சுருட்டும் போது அந்த மஞ்சள் வெளியில் வந்துடாமல், இலை வந்து வெற்றிலை வந்து கிழிஞ்சிராமல் பார்த்து மெதுவாக சுருட்டி இந்த மாதிரி நூலை வச்சு கட்டிட்டு இதை வந்து அம்பாள் பாதத்தில் ஒரு தட்டு மேலே வச்சுருங்க. கீழே தரையில் வைக்காதீங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கள். பூ தினமுமே நம்ம வந்து வீட்டில் வழிபாடு செய்யும் பொழுது, பூஜை செய்யும் பொழுது இதற்கும் தீப தூப ஆராதனைகள் காண்பித்து அதை கையில் எடுத்து நீங்கள் வேண்டிக்கிட்டு மறுபடி மறுபடி வச்சுருங்க. அது வந்து அந்த இலை வந்து காயிற வரைக்கும் இது வந்து பூஜை அறையில் இருக்கலாம். அந்த வெற்றிலை வந்து ரொம்ப காஞ்சிருச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் அதை ஏதாவது கால்படாத இடத்துல போட்டுருங்க, ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் இதில் எழுதின விஷயத்தை வந்து நீங்கள் தினமும் உங்கள் கைகளில் எடுத்து நீங்கள் சொல்லி வேண்டி அதை திருப்பி வச்சுருங்க. இந்த மாதிரி இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் நிச்சயமாக உங்கள் வேண்டுதலை அம்பாள் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான பரிகாரம். அதுவும் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை செய்வதற்கு ஏற்ற ஒரு அற்புதமான பரிகாரம். வெற்றிலையில் நம்ம என்ன எழுதி கேட்டாலும் அது நிச்சயம் வெற்றியில தான் முடியும். உங்களுக்கு அது நடந்தே தீரும். அதே போல் இந்த மங்களகரமான மஞ்சள் வந்து அதனுடைய சக்தியும் சேரும் பொழுது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை நிச்சயமாக அம்மன் வந்து நிறைவேற்றி கொடுப்பாள். நான் வந்து அம்பாள்கிட்ட வேண்டி கேட்டதை எனக்கு கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுத்தாங்க. அதனால தான் உங்களுக்கும் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதலையும் உடனடியாக நிறைவேறும். அந்த அம்மன் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பாள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.